Hello friends, welcome to Beehive. This is lesson number 140. Join me, let's get the ball rolling. First one, என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் you left me high and dry, you left me high and dry அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். இதுக்கு இங்கிலீஷில் to the man who is afraid everything rustles, to the man who is afraid everything rustles அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், மௌனம் சம்மதம் சொல்லுவாங்க. இதுக்கு இங்கிலீஷில் silent gives consent, silent gives consent அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இப்போது பார்க்க சகிக்கலை, கன்றாவியாக இருக்குது இப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு நம்ம இங்கிலீஷில் it's an eyesore, it's an eyesore அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், உங்கள் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் at your convenience, at your convenience அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போது ஏதோ ஒரு பொருளை நீங்கள் கொடுத்து உன் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீ அதை வாங்கிக்கோன்னு சொல்கிறதுக்கு get it at your convenience, get it at your convenience அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், அவளை தாண்டி நீ எதுவும் செய்ய முடியாது, இல்லை அவளுக்கு தெரியாமல் நீ எதுவும் செய்ய முடியாது. இதுக்கு இங்கிலீஷில் you can't get anything past her, you can't get anything past her, அப்படி இல்லைனா you can't do anything past her, you can't do anything past her அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தது பூட்டுக்கு எண்ணெய் போடுறது, அதாவது பூட்டு சரியாக பூட்டலைன்னா ஸ்டக்கான மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெய் விடுவோம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் lubricate the lock, lubricate the lock, அப்படி இல்லைன்னா ஆயில் த லாக், ரெண்டுமே சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், நம்ம திட்டம் சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு our plan has botched, our plan has botched அப்படின்னு சொல்லலாம், இல்லை our plan has botched up அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வராத. இதுக்கு இங்கிலீஷில் don't jump to a conclusion, don't jump to a conclusion அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், எதிர்காத்துல நிற்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு don't stand down wind, don't stand down wind அப்படின்னு சொல்லிக்கலாம். டவுன் விண்டுனா காற்றுக்கு எதிர்ப்புற திசை, அப்விண்ட்னா காற்று அடிக்கிற திசை. நெக்ஸ்ட் ஒன், கடவுள் தான் சாட்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் God is my witness, God is my witness அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், அடக்கி வாசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் keep a low profile, keep a low profile அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், நேரங்கெட்ட நேரம்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் ungodly hour or unearthly hour, ungodly hour or unearthly hour அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த நேரங்கெட்ட நேரத்தில் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு who could be at this ungodly hour, இல்லை who could be at this unearthly hour அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்போ சாதாரணமாக சொல்கிறீங்க, இந்த நேரத்தில் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா who could be at this hour, who could be at this hour அப்படின்னும் நம்ம சொல்லிக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன், அவனை ஓரங்கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு he was sidelined. He was sidelined அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இப்போ ஒருத்தவங்களை பற்றி சொல்கிறீங்க, அவங்களோட அப்பியரன்ஸ் பற்றி சொல்லி முன்ன பின்ன நீங்கள் வந்து அவங்கள பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போ உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க, அவனை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இங்கிலீஷில் எப்படி சொல்லனா, you would know him by sight. You would know him by sight அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இந்த பேச்சை இதோட விடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லனா, drop this talk. Drop this talk அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், காசோலையை பணமாக்கிடு. காசோலைனா செக். செக்கை வந்து பணமாக மாற்றிடு அப்படின்னு சொல்கிறதுக்கு cash the cheque. Cash the cheque அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். That's it for today. Thanks for வாட்சிங்.